Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சந்தோஷமான செய்தி, கிராம ஊராட்சி செயலாளருக்கான கால் லெட்டர் வந்து விட்டது. நம்மளுடைய தமிழக அரசு அபிஷியலா வந்து பாத்தீங்கன்னா T N R D வெப்சைட்ல அப்டேட் பண்ணிட்டாங்க. எப்படி டவுன்லோட் செய்யறது, உண்மை தகவல். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம எண்ட் வரைக்கும் பாருங்க. T N R D வெப்சைட்ல லிங்க் வந்துருச்சு. நேரடியாக சப்ஸ்கிரைபர் வரல வரலன்னு சொல்லி கேட்டு இருந்தீங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. அதை பற்றின தகவல் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்க்கலாம். அதே மாதிரி வந்தது நிறைய பேருக்கு தெரியாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ண விடுங்க. வாங்க நம்ம விரிவாக பார்க்கலாம். உங்களுடைய கூகுள் குரோமில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா T N R D வெப்சைட்னு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கங்க. டவுன்லோட் பண்ணி கீழே பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, நம்ம ஏற்கனவே என்ன இருந்துச்சு, இப்போ கிராம ஊராட்சி செயலாளர் பணிக்கான நேர்காணல் அழைப்பிதழ் கடிதம் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு உங்களுடைய மெசேஜ் செக் பண்ணுங்க, மெசேஜ் இல்லைன்னா இமெயில் செக் பண்ணுங்க. ஒருவேளை வந்திருக்கலாம், வராமே இருக்கலாம். ஸோ இந்த T N R D வெப்சைட்ல அப்டேட் பண்ணிட்டாங்க. நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, இதுக்கு மேல நீங்க உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர், அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்க பாப்பீங்களே, அதே மாதிரி லாகின் பண்ணி உள்ள வந்து பார்த்தீங்கன்னா கால் லெட்டர் இருக்கும். இதுக்கு முன்னாடி ஈர்ப்பு ஓட்டுநர், அலுவலக உதவியாளர் இந்த மாதிரி தான் இந்த இடத்துல ஷோ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப பாருங்க, கிராம ஊராட்சி செயலாளர் பணிக்கான நேர்காணல் அழைப்பிதழ் கடிதம். இந்த அழைப்பிதழ் கடிதம் மூணாம் தேதிக்கு முன்னாடியே வரதா இருந்துச்சு. நவம்பர் இருபத்தஞ்சிலிருந்து மூணாம் தேதிக்குள்ள வரதா இருந்துச்சு. நவம்பர் நாலாம் தேதியில இருந்து இன்றைய நேர்காணல் நடைபெறதா இருந்துச்சு. ஆனால் டிலே ஆயிடுச்சு. என்னன்னா இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் இந்த மாதிரி டிலே இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் நம்மளுடைய தமிழக அரசு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. இனி நாம செய்ய வேண்டியது இன்டர்வியூ அட்டன் பண்ண வேண்டியது தான். இப்போ நாம வாங்க எப்படி டவுன்லோட் பண்றதுன்னு பார்க்கலாம். இதை கிளிக் பண்ணீங்களா அடுத்த பேஜுக்கு போயிடும். அடுத்த பேஜில் வந்து பாருங்க, கிளிக் பண்ணீங்களா அடுத்த பேஜ் போயிடும். அடுத்த பேஜில் பஞ்சாயத்து செயலாளர் பதவிக்கு ஆன்லைன் விண்ணப்ப படிவம் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை கிளிக் பண்ணீங்களா நீங்க விண்ணப்பிச்சிருப்பீங்க பாருங்க. அதுக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். அது கீழே வந்து பாருங்க, ஊராட்சி செயலாளர் ஊராட்சி செயலாளர்னு சொல்லி உங்கள் நேர்காணல் அழைப்புதல் கடிதத்தை பதிவிறக்கம் செய்ய உங்கள் நேர்காணல் அழைப்பிட கடிதத்தை பதிவிறக்கம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நாம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணீங்களா என்ன வருது பாருங்க, interview call letter for the post panchayat secretary government of Tamil Nadu rural development and Panchayat Raj development ஊரக வளர்ச்சி ஊராட்சி துறைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்க உங்களுடைய மொபைல் நம்பர் போட்டுங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. டேட் ஆஃப் பர்த் போட்டு எப்பயும் போல கேப்ஸா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா போட்டு சோங்கிறது நீங்க கொடுத்தீங்களா உங்களுக்கு கால் லெட்டர் டவுன்லோட் ஆகிறதுக்கு வரும். டவுன்லோட் பண்ணி அதுல என்னென்ன இருக்குது நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கங்க. அதே மாதிரி யாராவது நீங்க டவுன்லோட் பண்ணீங்களா, நாம விண்ணப்பிக்கல, அதனால நமக்கு அழைப்பிதழ் கடிதம் வராது. யாராவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராமோ அல்லது மெயில் ஐடிக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழ் வேலைவாய்ப்பு at Gmail dot com send பண்ணுங்க. நாம அதில் என்னென்ன இருக்குது நாம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ தனியாகவே போடலாம். அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கங்க. இந்த சந்தோஷமான செய்தியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.